பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வ மன் தபியஹும் பி இஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இன்னல் முத்தகீன ஃபீ ஜன்னாத்தின் வ உயூன் ஆகிதீன மா ஆதாஹும் ரப்புஹும் இன்னஹும் கானூ கப்ல ذلك முஹ்சினீன் كانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون وفي أموالهم حق للسائل والمحروم. وقال تعالى: وسارعوا إلى مغفرة من ربكم وجنة أرضها السماوات والأرض أعدت للمتقين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என் அருமைக்கினிய நண்பர்களே, சகோதரர்களே, மறுமை நாளுடைய அந்த நம்பிக்கை குறித்த இந்த தொடர்ச்சியிலே இன்று நாம் சொர்க்கத்தை குறித்து அறிய இருக்கிறோம். சொர்க்கம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறை நம்பிக்கையாளர்களுக்காக தயார்படுத்தி வைத்திருக்கக்கூடிய தாருஸ்ஸலாம் தான் சொர்க்கமாக இருக்கின்றது. அமைதியின் இல்லம், நியாமத்துகள் நிறைந்த, அருட்கொடைகள் நிறைந்த ஒரு இருப்பிடம்தான் சொர்க்கமாக இருக்கின்றது. நாம் எதற்காக படைக்கப்பட்டிருக்கின்றோம்? அல்லாஹ் ஒருவனையே வணங்குவதற்காக படைக்கப்பட்டிருக்கின்றோம். நாம் இந்த உலகத்திலே அல்லாஹ்வை வணங்குவதற்காகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ்வை வணங்குவதனால் நமக்கு நாளை மறுமையிலே அல்லாஹ் நமக்கு அளிக்கக்கூடிய அந்த பரிசு தான் சொர்க்கமாக இருக்கின்றது. அது எப்படிப்பட்டது அந்த சொர்க்கம்? சுபஹானல்லாஹ். இந்த உலகத்துல நம்ம நினைக்கக்கூடிய எல்லாமே நமக்கு கிடைச்சிருமா? ஹலாலான ஆசைகளாக இருந்தாலும் அது சில நேரங்களில் கிடைக்கும், சில நேரங்களில் கிடைக்காமலும் போகும். ஆனால் அந்த சொர்க்கத்தில் நாம் ஆசைப்படக்கூடியது ஆசைப்படுவதற்கு முன்னதாகவே நமக்கு கிடைத்துவிடும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கின்றான், வலக்கும் ஃபீஹா மா தஷ்தஹி அன்ஃபுசுக்கும், அந்த சொர்க்கத்திலே நீங்கள் ஆசைப்படக்கூடியது உங்களுக்கு கிடைக்கும். வலக்கும் ஃபீஹா மா தத்தஉன், இன்னும் அந்த சொர்க்கத்திலே நீங்கள் எதையெல்லாம் தேடுவீர்களோ அதையெல்லாம் உங்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வழங்குவான், அது கொடுக்கப்படும். நுசுலம் மின் கஃபூரின் ரஹீம், யாவற்றையும் மன்னிக்கக்கூடிய, எல்லாரும் மீதும் அருள் புரியக்கூடிய அந்த ரஹ்மானுடைய விருந்தோம்பலாக இருக்கின்றது சொர்க்கம். அல்லாஹ்வுடைய விருந்தோம்பல், அவனுடைய உபசரிப்பாக நமக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறான். இந்த சொர்க்கத்தை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, புகாரியில பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். இந்த மாதிரியான ஹதீஸ்க்கு என்ன சொல்லுவோம்? ஹதீஸே குதுசி. அல்லாஹ் சொல்வதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய ஹதீஸ் ஹதீஸே குதுசி. ரசூலுல்லாஹ் அல்லாஹ் சொல்வதாக சொல்கிறார்கள். அல்லாஹ் கூறுகிறான், அஅதத்து லிஇபாதி அஸ்ஸாலிஹீன், என்னுடைய நல்லடியார்களுக்காக நான் சொர்க்கத்தை தயார்படுத்தி வைத்திருக்கிறேன். மாலா ஐன ரஅத், அதை எந்தவித கண்களும் பார்த்தது கிடையாது. வலா உதுன சமிஅத், அதை எந்த காதுகளும் கேட்டது கிடையாது. வலா கதர அலா கல்பி பஷர், எந்த மனிதனுடைய உள்ளத்திலும் உதித்திராத அந்த சொர்க்கத்தை நான் யாருக்காக தயார்படுத்தி வைத்திருக்கிறேன்? என்னுடைய நல்லடியார்களுக்காக. நல்லடியார்கள் என்றால் யார்? சாலிஹான அடியார்கள் என்றால் யார்? அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்கள், அவன் மீது நம்பிக்கை கொண்டு நல்ல அமல்களை செய்யக்கூடியவர்கள், இவர்கள் தான் நல்லடியார்கள். அப்போ அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நல்லடியார்களுக்காக சொர்க்கத்தை தயார்படுத்தி வைத்திருக்கிறான். எந்த கண்ணும் இதுவரையில முழுமையாக அதை பார்த்தது கிடையாது. ரசூலுல்லாஹ் பார்த்திருக்கிறாங்க, ஆனா முழுமையாக ரசூலுல்லாவும் பார்த்தது கிடையாது. எந்த காதுகளும் முழுமையாக கேட்டது கிடையாது. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அறிவிக்கிறார்கள் என்றால் அல்லாஹ் எதை அறிவித்துக் கொடுத்தானோ அதை தான் அறிவிக்கிறார்கள். அது மட்டும்தான் என்று கிடையாது. அதிலே சுப்ஹானல்லாஹ் பல இன்பங்கள் அந்த சொர்க்கத்திலே நிறைந்து இருக்கும். ஆக நாம் அந்த சொர்க்கத்தை எப்படி தெரிந்து கொள்வது? குர்ஆன் ஆதாரபூர்வமான ஹதீஸின் அடிப்படையில் தான் சொர்க்கத்தை என்ன செய்யணும், நம்ம தெரிந்து கொள்ளணும். கட்டுக்கதைகள், பலகீனமான செய்திகளை கொண்டு சொர்க்கத்தை நாம் அறிய முடியாது. அல் குர்ஆனில் அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறான், ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆதாரபூர்வமான ஹதீசுகளில் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்பதிலிருந்து தான் நாம் சொர்க்கத்தை என்ன செய்யணும், அறியணும். இன்ஷா அல்லாஹ் இந்த அமர்விலிருந்து அந்த சொர்க்கத்தினுடைய எல்லா முக்கியமான விஷயங்களை தொகுத்து இன்ஷா அல்லாஹ் நம்ம பேச இருக்கோம். சொர்க்கத்தினுடைய பெயர்களை பற்றி பேச இருக்கோம் இன்ஷா அல்லாஹ். இந்த சொர்க்கத்தினுடைய வாசல்களை குறித்து பேச இருக்கிறோம். சொர்க்கவாசிகள் எப்படி வரவேற்கப்படுவார்கள் என்பதை குறித்து பேச இருக்கிறோம். எந்த உணவை முதலாவதாக உண்ணுவார்கள், எந்த உணவை வழக்கமாக உண்ணுவார்கள், அவர்களுடைய பானமாக எது இருக்கும், அவருடைய விரிப்பாக எது இருக்கும் என்று எல்லா இன்பங்களும் நாளை மறுமையிலே இன்பங்களிலேயே பெரிய இன்பமாக இருக்கக்கூடிய சொர்க்கவாசிகளுக்கு இன்பங்களிலேயே பெரிய இன்பமாக இருக்கக்கூடிய ரப்பை பார்க்கக்கூடிய அந்த நியமத்தை பற்றியும் இன்ஷா அல்லாஹ் நம்ம தொடர்ந்து பேச இருக்கோம், அறிய இருக்கோம் இன்ஷா அல்லாஹ். ஆக இந்த அமர்வுகள் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வின் மீது நான் ஆதரவு வைக்கிற சுவாரஸ்யமாக இன்ஷா அல்லாஹ் இருக்கும் இன்ஷா அல்லாஹ். எதற்காக நம்ம இதை படிக்கணும்? சொர்க்கத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதற்காக நாம் என்ன செய்யணும்? அமல்களை செய்யணும். அதற்கான தயாரிப்புகளை நாம் என்ன செய்யணும்? மேற்கொள்ளணும் இன்ஷா அல்லாஹ். சரி, இப்ப சொர்க்கத்தினுடைய பெயர்களிலிருந்து ஆரம்பிப்போம். சொர்க்கத்திற்கு முதல்ல சொர்க்கம் என்றால் என்ன? சொர்க்கம் என்பது பல சொர்க்கங்களா அல்லது ஒரே ஒரு சொர்க்கம் தானா அப்படின்னு பார்க்கும்போது, சொர்க்கம் என்றால் அது ஒரே ஒரு இடம்தான். ஆனா அதுல பல விதமான அந்தஸ்துகள் இருக்கு. தன்மைகளை பொறுத்து அது வகைப்படுத்தப்படுகின்றது. சொர்க்கம் என்பது ஒரு இடம், ஆனால் தன்மைகளை பொறுத்து அதனுடைய அந்த தரஜாக்கள், அந்தஸ்துகளை பொறுத்து அதிலே படித்தரங்கள் இருக்கின்றது. அது பல வகையாக இருக்கின்றது என்பதை முதல்ல என்ன செய்யணும், நம்ம புரிந்து கொள்ளணும்.
சரி, சொர்க்கத்தினுடைய பிரபலமான பெயர்களை நம்ம வந்து பார்க்கும் பொழுது நம்ம தமிழ் மொழியில சொர்க்கம் என்று சொல்றோம். அரபியில என்ன சொல்லுவோம் சொர்க்கத்திற்கு? அல் ஜன்னா. அல் ஜன்னா என்பது சொர்க்கத்தினுடைய பெயர்களிலேயே மிகவும் பிரபலமான ஒரு பெயராக இருக்கின்றது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகின்றான், வமை யுதி இல்லாஹ வ ரசூலஹு, யார் அல்லாஹ்வையும் அவருடைய தூதரையும் கட்டுப்பட்டு நடக்கிறாரோ, யுத்ஹிலுஹு, அவரை அல்லாஹ் ஜன்னாத்தின் சொர்க்கத்திலே அல்லாஹ் ஜன்னத்திலே அல்லாஹ் பிரவேசிக்க செய்வான். தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார், அதற்கு கீழே இருந்த ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். அதிலே அவர்கள் ஹாலிதீன ஃபீஹா, நிரந்தரமாக என்றென்றும் தங்கி இருப்பார்கள். இதுதான் மகத்தான வெற்றி என்று அல்லாஹ் வந்து சொல்றான். இப்ப சொர்க்கத்தினுடைய பிரபலமான பெயர்கள்ல ஒண்ணு என்ன? ஜன்னா, அல் ஜன்னா என்று நம்ம வந்து அறிஞ்சுக்கிறோம். ரெண்டாவது ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்றோ சொர்க்கத்திற்கு அழைக்கப்படும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறையில சொல்றான், இன்னல்லதீன ஆமனு, யார் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டு வ அமிலுஸ் ஸாலிஹாத், நல்ல அமல்கள் செய்தார்கள். நல்லா கவனிக்கணும், நம்பிக்கை கொள்ளணும், அதனோடு சேர்ந்து நல்ல அமல்களையும் செய்ய வேண்டும். அல்லாஹ் சொல்கிறான், கானத் லஹும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸி நுஸுலா, அவருடைய இருப்பிடமாக ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் இருக்கும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்ப ஜன்னத்தினுடைய சொர்க்கத்தினுடைய இரண்டாவது பேர் என்ன? ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ். சொர்க்கத்தினுடைய இன்னொரு பேரு ஜன்னத்து அதன், ஜன்னாத்து அதன் அல்லது ஜன்னத்து அதன் என்று கூட சொல்லுவாங்க. நிலையாக இருக்கக்கூடிய இல்லம். அதன் என்னதுன்னா நிலையாக என்றென்றும் இருக்கக்கூடிய இல்லத்திற்கு அதன் என்று சொல்லப்படும். சரியா? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமலையில சொல்லுகின்றான், ஹாதா திக்ருன், இது ஒரு நல்ல உபதேசமாக இருக்கின்றது. வ இன்னலில் முத்தகீன, இரையச்சமுடையவர்களுக்கு லஹுஸ்ன மஆப், மிக சிறந்த மிக அழகிய இருப்பிடம் இருக்கின்றது. அது எது? ஜன்னாத்தி அதனின், அதனுடைய அந்த ஜன்னா, அதன் என்று சொல்லக்கூடிய அந்த ஜன்னா யாருக்காக இருக்கின்றது என்று அல்லாஹ் சொல்லுகிறான்? இரையச்ச முடையவர்களுக்கு. முஃபத்தஹத்தன் லஹுமுல் அப்வாப், அதனுடைய வாசல்கள் திறந்து இருக்கும் என்று அல்லாஹ் வந்து சொல்றான். சொர்க்கத்தினுடைய இன்னொரு பெயர் என்னன்னா ஜன்னத்துல் ஹுல்த். இதுவும் வந்து நிலையாக இருக்கக்கூடிய என்றென்றும் இருக்கக்கூடிய அந்த அர்த்தத்தை தான் வந்து குறிக்கும். சொல்றது புரியுதா? இன்னும் ஒரு பெயர் வந்து பாத்தீங்கன்னா ஜன்னத்துல் நயீம், ஜன்னத்துல் மஅவா என்று தாருஸ் சலாம் என்றும் சொர்க்கத்திற்கு பெயர்கள் வந்து இருக்கு. சரியா? நம்ம எல்லாத்தையும் ஞாபகம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. சில பெயர்களை ஞாபகம் வச்சா அல்ஹம்துலில்லாஹ் அதுவே போதுமானது. தாருஸ் சலாம் என்பதும் சொர்க்கத்தை குறிக்கும், அல் ஜன்னா என்பதும் சொர்க்கத்தை குறிக்கும், ஜன்னாத்து அதன் என்பதும் சொர்க்கத்தை குறிக்கும், ஜன்னத்துல் ஹுல்த், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ், இதெல்லாமே எதை குறிக்கும்? சொர்க்கத்தை குறிக்கக்கூடிய பெயர்களாக இருக்கின்றது. சரி, சொர்க்கம் எங்க இருக்கு?
எந்த இடத்துல சொர்க்கம் இருக்கு? பூமியில இருக்கா? இல்ல. இந்த பிரபஞ்சத்திற்கு அப்பாற்பட்டு மேல வானத்துல தான் சொர்க்கத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வைத்திருக்கான். குறிப்பாக சொல்லப்போனா அல்லாஹ்வுடைய அர்ஷுக்கு கீழே தான் சொர்க்கம் இருந்து கொண்டு இருக்கின்றது. சொர்க்கம் இருந்து கொண்டு இருக்கின்றது. வஃபிஸ் ஸமாஇ ரிஸ்குக்கும், வானத்தில் உங்களுடைய வாழ்வாதாரமும் இருக்கின்றது. வமா துஅதுன், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட இடமும் இருக்கின்றது. வாக்களிக்கப்பட்ட இடம் என்றால் என்ன? சொர்க்கம். அப்போ வானத்துல தான் நம்முடைய வாழ்வாதாரம், மேல அல்லாஹ் எழுதிட்டா அது இருக்கு, அந்த அர்த்தம். நமக்கு வாக்களிக்கப்பட்டதும் இருக்கின்றது என்றால் சொர்க்கம் வானத்தில் இருக்கின்றது என்பதை நம்ம இந்த வசனத்திலிருந்து புரிந்து கொள்ளலாம். சரி, ஹதீஸ்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபைதா சஅல்துமுல்லாஹ், நீங்க அல்லாஹ்விடத்துல சொர்க்கத்தை பற்றி கேட்பீர்கள் என்றால் ஃபஸ்அலு அல் ஃபிர்தௌஸ், ஃபிர்தௌஸை கேளுங்க, ஃபிர்தௌஸ் என்னக்கூடிய சொர்க்கத்தை கேளுங்க. ஃபஇன்னஹு அவ்சத்துல் ஜன்னா, ஏனென்றால் சொர்க்கத்திலேயே மிக சிறந்த சொர்க்கமாக எது இருக்கு? ஃபிர்தௌஸ் இருக்கு. வஆலல் ஜன்னா, உயர்ந்த சொர்க்கமாக அது இருக்கின்றது. வ ஃபௌகஹு அர்ஷுர் ரஹ்மான், அதற்கு மேலே தான் அல்லாஹ்வுடைய அர்ஷ் இருக்கின்றது. வ மின்ஹு தஃபஜ்ஜரு அன்ஹாருல் ஜன்னா, அந்த இடத்திலிருந்து தான் சொர்க்கத்தினுடைய ஆறுகள் ஓடிக்கொண்டு இருக்கின்றன என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். புகாரியில பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அதற்கு முன்னாடி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சொர்க்கத்தில் 100 படித்தரங்கள் இருக்கின்றது. சொர்க்கத்தில் எத்தனை படித்தரங்கள் இருக்கு? 100 படித்தரங்கள் இருக்கின்றது. அந்த படித்தரங்களிலேயே உயர்ந்த படித்தரம் ஃபிர்தௌஸாக இருக்கின்றது. ஆக நம்முடைய துவாக்களிலே அதிகமாக நாம் அல்லாஹ்விடத்தில் யா அல்லாஹ் எனக்கு ஃபிர்தௌஸை வழங்கு, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை வழங்கு என்று அல்லாஹ்விடத்தில் நாம் வந்து கேட்க கடமைப்பட்டிருக்கிறோம். சரி, அடுத்ததாக நண்பர்களே, சொர்க்கத்தினுடைய வாசல்கள் எத்தனை? 8 வாசல்கள். சொர்க்கத்தில் 8 வாசல்கள் உடையதாக சொர்க்கம் இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபில் ஜன்னதி சமானியத்து அப்வாப், சொர்க்கத்திலே 8 வாசல்கள் இருக்கின்றது. ஃபீஹா பாபுன், அதிலே ஒரு வாசல், யுஸம்மா ரய்யான், அதற்கு ரய்யான் என்று அழைக்கப்படும். லா யத்குலுஹு இல்ல ஸாயிமுன், அந்த வாசலின் வழியாக நோன்பாளிகள் மட்டுமே நுழைவார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். புகாரி முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இந்த ஹதீஸ்ல இருந்து என்ன விளங்கிக் கொள்ளலாம் நண்பர்களே? சொர்க்கத்திற்கு 8 வாசல்கள் உண்டு. இன்னொரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, ஃபமன் கான மின் அஹ்லி ஸலா, யார் தொழுகையை கடைபிடிக்கக்கூடியவராக இருப்பாரோ, துஇய மின் பாபி ஸலா, எதன் வழியாக அழைக்கப்படுவார்? பாபு ஸலா, ஸலா என்று ஒரு வாசல் இருக்கும், அதன் வழியாக அழைக்கப்படுவார். வமன் கான மின் அஹ்லில் ஜிஹாத், அல்லாஹ்வுடைய பாதையிலே போர்க்களத்திற்கு சென்று யார் போரில் ஈடுபடுகிறாரோ அவர் பாபுல் ஜிஹாத் என்ற அந்த அறப்போர் வாசல் வழியாக அழைக்கப்படுவார். வமன் கான மின் அஹ்லி சியாம், நோன்பாளிகள் ரய்யான் என்னும் வாசலின் வழியாக அழைக்கப்படுவார்கள்.
வமன் கான மின் அஹ்லி சதகா, அல்லாஹ்வின் பாதையிலே சதகா கொடுத்தவர்கள், தான தர்மம் செய்தவர்கள், துஇய மின் பாபிஸ் சதகா, பாபு சதகா என்று சொல்லக்கூடிய வாசலின் வழியாக அழைக்கப்படுவார்கள். அப்போ 8 வாசல்கள் இருக்கின்றது. அதுல எத்தனை வாசல்கள் நம்ம அறிஞ்சுக்கிட்டோம்? 4. பாபு சலா, பாபுல் ஜிஹாத், பாபுர் ரய்யான், அப்புறம் வந்து பாபுஸ் சதகா, பாபுல் வாலித் என்ற ஒரு வாசலும் இருக்கு சொர்க்கத்துல. அதுக்கப்புறம் இன்னும் 3 வாசல்கள் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் நான் அதை குறித்து நான் அப்புறமா உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் ஹதீஸ்ல இருந்து எடுத்து நான் அனுப்பி வைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸை சொல்லிக் கொண்டு இருக்கும்போது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு வந்து எழுந்து கேட்கிறாங்க ரசூலுல்லாஹ் இடத்துல, அல்லாஹ்வுடைய தூதரே, சொர்க்கத்திற்கு இவ்வளவு வாசல்கள் இருக்கின்றது, யாராவது ஒருவர் 8 வாசல்களின் வழியாக யாராவது ஒருவர் நுழைவாரா அப்படின்னு ரசூலுல்லாஹ் இடத்துல யார் கேட்கிறாங்க? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நஅம், ஆம், அந்த 8 வாசல்களின் வழியாகவும் சில மூமின்கள் நுழைவார்கள். வ அர்ஜு அன் தக்கூன மின்ஹும், நான் அல்லாஹ்வின் மீது ஆதரவு வைக்கிறேன், நீங்களும் அவர்களில் ஒருவர். சுப்ஹானல்லாஹ். அப்ப என்ன செய்யணும்? அந்த 8 வாசல் வழியாக அழைக்கப்பட வேண்டும் என்றால் இபாதத்தை அதிகமாக செய்யணும். அதிகமாக செய்யறது என்ன அர்த்தம்? என்னென்ன இபாதத்துகள் மார்க்கத்திலே வலியுறுத்தப்பட்டிருக்கின்றதோ எல்லா இபாதத்துகளையும் என்ன செய்யணும்? நம்ம செய்யணும். நோன்பு, திங்கக்கிழமை வியாழக்கிழமை நோன்பு வைக்கிறது சுண்ணாவாக இருக்கு. ஒருவர் தொடர்ந்து அந்த நோன்பு வச்சுக்கிட்டே இருக்காருன்னா இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு மறுமையில எதன் வழியாக அழைக்கப்படுவார்? ரய்யானின் வழியாக அழைக்கப்படுவார். அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்யறாரு. இன்னும் அல்லாஹ்வுக்கு எது பிடிக்கும்னா, அதாவது ஜோடி ஜோடியாக செலவு செய்யறது அல்லாஹ்வுக்கு பிடிக்கும். ஜோடியாக செலவு செய்யறதுன்னா என்னன்னா, ஒரு ஆட்டு வெட்டி தர விரும்புறாருன்னா 2 ஆட்டை தரது சிறந்ததாக இருக்கு. ஒரு ரியால் தர இடத்துல 2 ரியால் தரது சிறந்ததாக இருக்கு. நான் சொல்றது புரியுதா? ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறாருன்னா 2 ட்ரெஸ்ஸா எடுத்து கொடுக்கறது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்சதாக இருக்கு. அப்போ ஒரு ஜோடி பொருளை செலவு செய்யறது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்மளால் இயன்ற வரையில என்ன செய்யணும்? நம்ம சதகா நன்மைகளை, தான தர்மங்களை நாம் அதற்குரியவர்களுக்கு நாம் வந்து வழங்கணும் இன்ஷா அல்லாஹ். சரி, சொர்க்க வாசல் இருக்கு பாத்தீங்களா? ஒரு வாசலுடைய ஒரு பக்கத்திலிருந்து மறுபக்கம் எவ்வளவு அதனுடைய அந்த பரப்பளவாக, அதனுடைய அந்த தூரமாக இருக்கும்? நம்ம போன முறையே இந்த ஹதீஸை படிச்சோமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? வல்லதி நஃப்சு முஹம்மதின் பியதி, முஹம்மதுனுடைய உயிர் யாருடைய கரத்தில் இருக்கின்றதோ அந்த இறைவன் மீது சத்தியமாக, இன்னமா பைனல் மிஸ்ரா ஐனி மின் மசாரி இல் ஜன்னா, சொர்க்கத்தினுடைய இரு பக்கங்களுக்கு இடையில் உள்ள அந்த தூரம் என்பது லகமா பைன மக்கத வ ஹஜர், மக்காவிற்கும் யமனில் இருக்கக்கூடிய ஹஜர் என்ற அந்த ஊருக்கும் மத்தியில் எவ்வளவு இடைவெளி இருக்குமோ அவ்வளவு தூரமாகும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னொரு அறிவிப்புல அதாவது வருது, மக்காவ புஸ்ரா, மக்காவுக்கும் புஸ்ராவுக்கும் மத்தியில, ஷாம் தேசமாகிய புஸ்ராவுக்கும் மத்தியில எவ்வளவு இடைவெளி இருக்குமோ அந்த அளவு சொர்க்கத்தினுடைய ஒரு வாசலுடைய தூரமாக இருக்கும். உலமாக்கள் சொல்றாங்க சகோதரர்களே, 1273 கிலோமீட்டர்.
சிந்திச்சு பாருங்க, 1273, அதாவது 1200 கிலோமீட்டர் ஒரு பக்கத்துல இருந்து மறுபக்கம் இருக்கும். ஒரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், அர்பஈன சனா, அதனுடைய தூரம் என்பது 40 ஆண்டுகள் பயணம் செய்வதனுடைய தூரமாக இருக்கிறது. ஒரு வாசலிருந்து மறு வாசல் செல்வதற்கு எவ்வளவு ஆண்டுகள் ஆகுமா? 40 ஆண்டுகள் ஆகுமா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வல யஅதியன்ன அலைஹா யௌமுன், அதிலே ஒரு தினம் வரும், அதிலே ஒரு நாள் வரும், அந்த நாளிலே வஹுவ கதீதும் மினத்திஹாம், மக்களுடைய கூட்டத்தால் அந்த வாசல் நிரம்பி வழியும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். ஆக சுப்ஹானல்லாஹ், அப்போ எவ்வளவு பேர் சொர்க்கத்துக்கு போவாங்க என்பதை நம்ம இந்த ஹதீஸின் வாயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதே நேரத்தில் சொர்க்க வாசல் ஒரு இரு பக்கங்களுக்கு இடையிலுள்ள தூரத்தையும் இந்த ஹதீஸின் மூலமாக நாம் அறிந்து கொள்ளலாம். சரி, சொர்க்கம் என்பது எந்தெந்த நேரங்களில் எந்தெந்த சமயங்களில் திறக்கப்படும்? சொர்க்க வாசல் சில சமயங்கள்ல திறக்கப்படும். சரியா? இந்த உலகத்துல நம்ம ஆளும் பொழுது சில சமயங்கள்ல சொர்க்கத்தினுடைய வாசல்கள் திறக்கப்படும். அதிலே முதலாவது விஷயம் என்னன்னா யௌமுல் இஸ்னைன் யௌமுல் ஹமீஸ், அதாவது திங்கக்கிழமையும் வியாழக்கிழமையும், ஹமீஸ்னா வியாழக்கிழமை, சொர்க்கத்தினுடைய வாசல்கள் திறக்கப்படும். ஃபயுக்ஃபரு லிகுல்லி அப்தின், அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்காத எல்லா அடியாருக்கும் அந்த நேரத்துல மன்னிப்பு வழங்கப்படும். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணுவாங்க, திங்கக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் நோன்பு வைப்பாங்க, மற்றவங்களையும் நோன்பு வைக்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆர்வமூட்டுவார்கள். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் வந்து எல்லாத்தையும் மன்னிச்சிருவான். ஆனா யாருடைய ரெண்டு சகோதரருக்கு மத்தியில குரோதம் இருக்குன்னு வைங்களேன், ஏதாவது காரணத்திற்காக பேசிக்கொள்ளாம இருக்கிறாங்கன்னு வைங்களேன், அவங்கள மட்டும் அல்லாஹ் என்ன பண்ண மாட்டான்னா மன்னிக்க மாட்டான். அவங்களுக்கு வந்து அந்த பிரச்சனையை தீர்த்து கொள்ளாத வரையில அவங்க வந்து மன்னிப்பை பெற மாட்டார்கள். இதுவும் ரெண்டு விஷயம் இந்த ஹதீஸ்ல சொல்லப்படுது. அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடாது, அதே நேரத்துல இரண்டு சகோதரர்கள் சண்டை போட்டு பிரிஞ்சு இருக்கக்கூடாது. சண்டை போட்டா உடனுக்குடனே என்ன ஆயிடணும், ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து என்ன செஞ்சிடணும், சேர்ந்துடணும், பேசிக்கணும், சலாம் அலைக்குமாவது சொல்லிவிட வேண்டும். முழுவதுமாக உறவை என்ன செய்யக்கூடாது, முறித்து கொள்ளக்கூடாது என்பதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அப்படி இருந்தோம் என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், மன்னிப்பு என்பது அவருக்கு கிடைக்காது என்பது இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லுகின்றது. அப்போ திங்கட்கிழமை வியாழக்கிழமை சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படும். ரெண்டாவது எப்ப திறக்கப்படும் சொல்லுங்க பார்க்கலாம். ரமதானுடைய மாதத்தில் திறக்கப்படும். ரமதானுடைய மாதம் வந்தால் ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, சொர்க்க வாசல்கள் திறக்கப்படும் என்று சொல்றாங்க. அந்த ஹதீஸ் நமக்கு தெரியும், அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா முழுமையான முறையில ஒது செஞ்சுட்டு, முழுமையான முறையில ஒதுவை மேற்கொண்டு விட்டு அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துல்லாஹ் வ ரசூலுஹு, இந்த துவா அல்லது வேற துவா நம்ம சொல்றோம் பாத்தீங்களா, அதாவது கலிமாவை மொழியணும் முழுமையான முறையில. முழுமையான முறை என்றால் என்ன? இங்க வரைக்கும் கழுவுறதா, ஃபுல்லா குளிச்சுக்கிறதா? முழுமையான முறை என்றால் என்ன சொல்லுங்க பார்க்கலாம்.
ஒது கரெக்டாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொன்னாங்களோ அப்படி செய்யணும்.
சுன்னத்தான முறை தான் முழுமையான முறை. ரசூலுல்லாஹ் எப்படி செஞ்சாங்களோ அப்படி செய்யறது தான் முழுமையான பர்ஃபெக்டான முறை. அந்த மாதிரி யார் உதுவை மேற்கொண்டு கலிமாவை, ஏகத்துவ கலிமாவை மொழிகிறாரோ, இல்லா ஃபுதிஹத் லஹு அபுவாபுல் ஜன்னத்தி சமானியா யத்குலு மின் ஐயிஹா ஷா, அவருக்காக 8 வாசல்களும் திறக்கப்படுமா. இன்னும் எந்த வாசல் வழியாக நுழைய வேண்டுமோ அந்த வாசல் வழியாக அவர் நுழைந்து கொள்ளலாம் என்றும் அவருக்கு சொல்லப்படும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்ப இப்படிப்பட்ட நேரங்கள்ல சொர்க்கம் என்பது திறக்கப்படும், சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படும் என்பதை நம்ம அறிந்து கொள்ளலாம். சரி, சொர்க்கத்தில் முதல் முதலாக யார் நுழைவாங்க? போன வாட்டியே சொல்லியிருந்தேன், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு நிறைய சிறப்புகளை கொடுத்திருக்கான். அதுல ஒரு சிறப்பு என்ன? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் முதலாவதாக எங்க போவாங்க? சொர்க்கத்துக்கு போவாங்க. ரசூலுல்லாஹ் பெருமையாக சொல்லுவாங்க, அதாவது உண்மையை சொல்றதுல எனக்கு எந்த இதுவும் இல்லைன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் அந்த உண்மையை சொல்லுவாங்க. ஆதி பாபல் ஜன்னா யௌமல் கியாமா, மறுமை நாளிலே சொர்க்க வாசலுக்கு நான் வருவேன், அந்த வாசலை திறக்குமாறு பரிந்துரை செய்வேன். செய்துவிட்ட பிறகு அந்த வானவர் சொல்லுவார், உங்களுக்காகத்தான் நான் ஏவப்பட்டிருந்தேன் என்று சொல்லி அந்த வானவர் ரசூலுல்லாவுக்காக திறந்து விடுவார். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் முதலாவதாக நுழைவார்கள். சுப்ஹானல்லாஹ். அடுத்ததாக உம்மத்திலேயே யார் முதலாவதாக நுழைவாங்க?
நம்ம
முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத் நம்ம இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதற்குரிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. சரி, இப்ப கடைசியாக இந்த அமர்வுல நம்ம சொர்க்கவாசிகள் அதுல முதலாவது அணியினர் இருப்பாங்க. அவர்கள் எப்படிப்பட்ட சுப்ஹானல்லாஹ் தோற்றமுடையவர்களாக சொர்க்கத்துல நுழைவாங்க என்பதை பார்க்க இருக்கும். சொர்க்கத்துல மக்கள் எப்படி போவாங்க? அணி அணியாக போவாங்க. சொல்றது பிற ரசூலுல்லாஹுடைய உம்மத்து தான் ஃபர்ஸ்ட் நுழையும்னா அதுல ஃபர்ஸ்ட் கேட்டகரி உள்ளவங்க ஃபர்ஸ்ட் போவாங்க. அந்த ஃபர்ஸ்ட் கேட்டகரி உள்ளவங்க அவங்க இந்த உலகத்து அவங்க அந்த நேரத்துல எப்படி இருப்பாங்க, அந்த நேரத்துல எப்படி இருப்பாங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது சொல்றாங்க, இன்ன அவ்வல ஜும்ரத்தின், புகாரியில முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், எல்லாமே புகாரி முஸ்லீமுடைய ஹதீஸ் மாஷா அல்லாஹ். இன்ன அவ்வல ஜும்ரத்தின், முதலாவதாக சொர்க்கத்திலே நுழையக்கூடிய அந்த அணி, அந்த கூட்டம் என்பது எப்படி இருக்குமே என்றால், அலா சூரத்தில் கமரி லைலத்தல் பத்ரி, பௌர்ணமி இரவின் சந்திரனை போன்று பிரகாசமாக ஒளிமிக்கவர்களாக சுப்ஹானல்லாஹ் இருப்பார்கள். பௌர்ணமி இரவின் நிலா எவ்வளவு அழகாக இருக்கும், அந்த மாதிரி அழகாக சுப்ஹானல்லாஹ் சொர்க்கத்தில் முதலாவது அணியினர் நுழைவார்கள். அதற்கு அடுத்து சும்மல்லதீன யலூனஹும், அதற்கு அடுத்து நுழையக்கூடியவர்கள் அலா அஷத்தி கௌகபின் துர்ரியின் ஃபிஸ் ஸமாஇ இதாஅத்தன், நல்ல அதாவது ரொம்ப சிறப்பாக எரியக்கூடிய நன்கு எரியக்கூடிய நட்சத்திரங்களை போன்று அவர்கள் இருப்பார்கள். நன்கு பிரகாசிக்கக்கூடிய நட்சத்திரங்களை போன்று இரண்டாவதாக நுழையக்கூடியவர்கள் இருப்பார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு அந்த சொர்க்கத்திலே அந்த மூமின்கள் அனுபவிக்கக்கூடிய அந்த இன்பங்களை சொல்றாங்க. வலா யபூலூன் வலா யதகவ்வத்தூன், மலம் ஜலம் எல்லாம் அவர்கள் கழிக்க மாட்டார்கள். இந்த உலகத்துலதான் சாப்பிட்டா என்ன ஆகும்?
பாத்ரூம் வரும், மலம் கழிக்கணும், இதெல்லாம் இருக்கு. குளிர் காலத்துல அதிலும் குறிப்பாக பாத்ரூம் வந்து நம்ம அங்கேதான் இருக்கிறோமோ என்று சில நேரங்களில் நமக்கு வந்து தோணும். ஆனா சொர்க்கத்துல இன்ஷா அல்லாஹ் அந்த மாதிரி எல்லாம் மலஞ்சலம் கழிக்கக்கூடிய அந்த இதெல்லாம், அந்த உபாதைகள் எல்லாம் நமக்கு வந்து இருக்காது. வல யத்ஃபிலூன், அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த எச்சை, அந்த உமிழ் இருக்கு பாத்தீங்களா, அது கூட அவர்கள் வந்து சிந்த மாட்டார்கள், அதை கூட இருக்க மாட்டார்கள், அது கூட இருக்காது. ஆனா எப்படி அவங்களுடைய இது வந்து அவங்க சாப்பிடக்கூடிய இதெல்லாம் எப்படி இதாகும்னா அவங்களுடைய வேர்வைகளின் வழியாக அது வந்து வெளியேறும். இன்னும் அந்த வேர்வைகள் கூட எப்படி இருக்கும்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல் மிஸ்க், கஸ்தூரியின் மனம் அதில் வீசும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னும் அவர்கள் எப்படிப்பட்ட அந்தஸ்துடையவர்களாக இருப்பார்கள் என்றால் அம்ஷாத்துஹும் அத்தஹர், அவருடைய சீப்பு எப்படி இருக்கும்? தங்கத்திலான சீப்புகள் இருக்கும். ராஜ மரியாதை சொர்க்கத்துல எல்லாருக்கும் ராஜ மரியாதை கிடைக்கும். சுபஹானல்லாஹ். இன்னும் ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், வாஸ்வாஜுஹும் அல் ஹூருல் ஈன், அதாவது அகன்ற விழிகளுடைய அந்த ஹூரு பெண்கள் அவர்களுடைய துணைவிகளாக இருப்பார்கள். அலா ஹல்கின் ரஜுலின் வாஹிதின், எல்லோரும் ஒரே மனிதரை போன்று இருப்பார்கள். அதாவது அவருடைய உள்ளத்துல எந்த விஷயமும் இருக்காது, அந்த பகை, பொறாமை, எல்லா அழுக்குகளையும் அகற்றப்பட்டவர்களாக ஒரு உள்ளம் வாய்ந்தவர்களாக அவர்கள் இருப்பார்கள். அலா சூரத்தி அபீஹிம் ஆதம, ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய தோற்றத்தில் இருப்பார்கள். சித்தூன திராஅன் ஃபிஸ்ஸமா, அதாவது எத்தனை 60 முழம் உயரமாக அவர்கள் இருப்பார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் 60 முழம் உயரமாக இருந்தார்கள். அந்த உயரத்திலே சொர்க்கவாசிகள் இருப்பார்கள், சொர்க்கத்தில் பிரவேசிப்பார்கள் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதிலும் குறிப்பாக யார் முதல்ல சொர்க்கத்துக்கு போவாங்க? ஏழைகள். ஏழைகளிலும் எந்த ஏழைகள் போவாங்க? முஹாஜிரீன்கள். மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு போனாங்க பாத்தீங்களா, அந்த முஹாஜிரீன்கள் தான், அதிலும் ஏழைகள் தான் முதலாவதாக சொர்க்கத்தில் நுழைவார்கள். பணக்காரர்களை அவர்கள் முந்திக் கொள்வார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எத்தனை வருஷம் முந்திக் கொள்வாங்கன்னா 40 வருஷம் முந்திக் கொள்வாங்களாம். சுப்ஹானல்லாஹ். ஏன்னா நண்பர்களே, பணம் வந்துட்டு ஒரு மனிதனுக்கு பணம் வந்துடுச்சுன்னு வைங்களேன், என்ன செஞ்சிருவான் மனிதன்? பெரும்பான்மையாக படைத்தவனை மறந்து விடுவான். ஆனா ஏழைகள் என்ன செய்வாங்க? அந்த நிலை அவர்களுக்கு இருக்காது. அல்லாஹ்வை என்றுமே நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்போ செல்வம் இருந்து அதை சரியான முறையில் செலவழிக்கிறார் என்றால் அவரும் சிறந்தவர்கள். சொல்றது புரியுதா? தவறாக நம்ம வந்து புரிஞ்சுக்க கூடாது. சரி, கடைசியாக நான் முன்னாடி படிச்ச அந்த வசனத்தினுடைய விளக்கத்தை மட்டும் சொல்லிட்டு நான் இந்த அமர்வை நிறைவு செய்கிறேன். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கின்றான், இன்னல் முத்தகீன ஃபி ஜன்னாத்தின் வ உயூன், இரையச்சமுடையவர்கள் சொர்க்கத்திலே இருப்பார்கள். இன்னும் அந்த சொர்க்க சோலைகளிலே அவர்கள் இருப்பார்கள், அந்த நீரோடைகளிலே அவர்கள் இருப்பார்கள். ஆஹிதீன மா ஆத்தாஹும் ரப்புஹும், அவர்கள் அவர்களுடைய ரப்பு அவர்களுக்கு தரக்கூடியதை அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு தரக்கூடிய இன்பங்களை, நியமத்துகளை அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? இன்னஹும் கானூ கப்ல தாலிக முஹ்சினீன். இந்த உலகத்திலே வாழும் பொழுது நல்ல மனிதர்களாக இருந்தார்கள், நன்மைகள் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். கானூ கலீலம் மினல் லைலி மா யஹ்ஜஊன், இரவிலே மிக குறைவாக உறங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர்களுடைய உறக்கம், அவர்களுடைய அந்த இரவு விழிப்பது என்பது அல்லாஹ்வை வணங்குவதில் கழியும். நல்லா புரிஞ்சுக்கணும். இரவிலே குறைவாக உறங்குவார்கள் என்றால் அதிக நேரம் முழிச்சுக்கிட்டு தவறான விஷயங்கள் செய்யறதுக்கா இல்ல, அல்லாஹ்வை நினைத்து அழுவார்கள், தஹஜ்ஜுடைய தொழுகையை நிறைவேற்றுவார்கள். வபில் அஸ்ஹாரிஹும் யஸ்தக்ஃபிரூன், சஹர் நேரங்களிலே, அதாவது அந்த இரவு என்னுடைய கடைசி பகுதி இருக்கு பார்த்தீங்களா, சஹர் நேரங்களிலே அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். வஃபீ அம்வாலிஹிம், இன்னும் அவர்கள் உலகத்திலே வாழும் பொழுது அவர்களுடைய செல்வத்திலே ஹக்குன் லிஸ்ஸாயிலி வல் மஹ்ரூம், கேட்கக்கூடியவர்களுக்கும் யாசகம் கேட்காமல் இருக்கக்கூடியவர்களுக்கும் ஒரு பங்கு இருக்கும், உரிமை இருக்கும். என்ன அர்த்தம்? கேட்கக்கூடியவங்களுக்கும் அவங்க தர்மம் செய்வாங்க, கேட்காதவர்களுக்கும். சில பேர் என்ன செய்வாங்க, தேவைகளை வாய் வழியாக கேட்டு விடுவார்கள், அவர்களுக்கும் தர்மம் செய்யணும். சில பேர் என்ன செய்ய மாட்டாங்க, அவங்களுக்கு தேவை இருந்தாலும் அவங்க அந்த தேவையை வெளிப்படுத்திக்க மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. நம்ம என்ன செய்யணும், அப்படிப்பட்டவர்களை நம்ம கண்டுபிடிச்சு, நம்ம சொந்தங்களிலே இருப்பாங்க, நம்ம நண்பர் வட்டாரத்திலே இருப்பாங்க, கண்டுபிடிச்சு என்ன செய்யணும் நண்பர்களே, நம்மளுடைய செல்வத்துல பங்கு இருக்கணும். நம்ம ஒரு அளவு சேலரி இவ்வளோ வருதா, அந்த சேலரியில ஒரு பங்கு என்ன செய்யணும், இன்ஷா அல்லாஹ் நம்ம சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியத்துல ஒரு பங்கு என்ன செய்யணும், கேட்கக்கூடியவங்களுக்கும் கேட்காதவர்களுக்கும் நாம் செலவழிக்க வேண்டும். இது யாருடைய பண்பு? நாளை மறுமையிலே சொர்க்கத்திலே நீரோடைகளிலே அல்லாஹ்வினுடைய தரப்பிலிருந்து இன்பங்களை அனுபவிக்கக்கூடிய சொர்க்கவாசிகளின் பண்பாக இருக்கின்றது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான். சுப்ஹானல்லாஹ். ஆக இந்த விஷயத்தோடு நான் இன்றைய அமர்வை நிறைவு செய்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் அல்லாஹ் நாடினால் சொர்க்கவாசிகள் எப்படி வரவேற்கப்படுவார்கள், அவருடைய உணவு என்ன, அவர்கள் எந்த ஆடை அணிவார்கள், அவருடைய விரிப்பு என்ன, இதெல்லாம் நம்ம இன்ஷா அல்லாஹ் கொஞ்சம் கொஞ்சமாக இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அல்லாஹ் போதுமானவன். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவருக்கும் நாளை மறுமை நாளிலே சொர்க்கத்தை வழங்குவானாக, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை வழங்குவானாக. இன்னும் அந்த சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய நல்ல அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தையும் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாக்குரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.